வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். மகரம் ராசிக்காரர்களே, மிக நீண்ட பயணத்திற்கு பிறகு வெற்றியின் உச்சி உங்களை அழைக்கிறது. அதிர்ஷ்டம் முழுவீச்சில் எழுந்து வருகிறது. இனி உங்கள் வாழ்க்கை செல்வமும் மரியாதையும் நிறைந்த ராஜ காலமாகும். பொதுவாகவே மகரம் ராசிக்காரர்கள் என்றாலே அது அமைதி, உறுதி, உயர்வு, பொறுப்புணர்வு என்பதற்கான அடையாளம். மேலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஒரு மலை போல் உறுதியான மனநிலை கொண்டவர்கள். எத்தனை தடைகள் வந்தாலும் அவர்கள் புன்னகையுடன் அதை கடந்து செல்லும் திறன் கொண்டவர்கள். மகரம் ராசிக்காரர்களின் மனம் ஒரு கடினமான வைரம் போல, வெளியில் அமைதியாக, உள்ளே ஆழ்ந்த பலம் நிறைந்தது. அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும், அது தொழிலாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், கலை, கல்வி, ஆன்மீகம் எல்லாவற்றிலும் முன்னணி நிலை பெறும் ஆற்றல் இவர்களிடம் இருக்கும். அவர்கள் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தால் அதை முடிக்கும் வரை எந்த இடையூறும் தடுத்துவிட முடியாது. மகரம் ராசிக்காரர்கள் வெற்றிக்காக பிறந்தவர்கள். அவர்கள் செயல், கட்டுப்பாடு, நேர்மை ஆகியவை ராஜயோகத்தை ஈர்க்கும் மந்திரங்கள். ஏனென்றால் அவர்கள் அமைதியானவர்கள். ஆனால் அவர்களின் செயல்கள் பெரும் ஒளியை எழுப்பும். வெளிப்படையாக எளிமையாக தோன்றினாலும் உள்ளே அவர்களிடம் இருக்கும் ஆற்றல், தன்னம்பிக்கை, நிதானம் எல்லாமே ஒரு ராஜ மரபின் சின்னங்கள். இவர்களை சந்திக்கிறவர்கள் கூட அவர்களிடமிருந்து ஒரு அதிர்ஷ்ட ஆற்றல் பரவுவது போல உணர்வார்கள். மகரம் ராசிக்காரர்களின் பார்வை கூர்மையானது. அவர்கள் யாரையும் எளிதில் நம்ப மாட்டார்கள். ஆனால் ஒருவரை நம்பினால் அந்த நம்பிக்கை பாறை போல உறுதியானது. மேலும் மகரம் ராசியின் அதிபதி சனி பகவான். சனி என்பது ஒழுக்கம், கடமை, நீதிபதி, நிதானம் என்பதற்கான பிரதிநிதி. அதனால் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு கட்டுப்பாடு, ஒழுங்கு, கடின உழைப்பு ஆகியவற்றால் ஆனது. சனி இந்த ராசிக்காரர்களுக்கு நீண்ட கால வெற்றி கொடுக்கிறார். ஆரம்பத்தில் தாமதம் தோன்றினாலும் இறுதியில் அவர்கள் பெரும் உயர்வை அடைவார்கள். இவர்களின் ஜாதகத்தில் சந்திரன், சூரியன், புதன், குரு, சுக்கிரன் எந்த நிலைகளில் இருப்பதையும் பொறுத்து வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்கள் நிகழும். அதாவது சனி வலுவாக இருந்தால் வாழ்க்கையில் பெரும் செல்வம், அதிகாரம், சமூக மரியாதை கிடைக்கும். சுக்கிரன் இணைந்தால் கலை, அழகு, புகழ், ஆடம்பரம் ஆகியவை சேரும். குரு வலுவாக இருந்தால் ஆன்மீகம், கல்வி, பெரிய மனசு ஆகியவை வளர்ச்சி பெறும். சூரியன் வலுவாக இருந்தால் அரசு, பதவி, மரியாதை ஆகியன பக்கபலமாக நிற்கும். புதன் நன்கு இருந்தால் புத்தி கூர்மை, வணிக அறிவு, பேச்சுத்திறன் ஆகியவை உச்சத்திற்கு சென்றுவிடும். இவர்களின் வாழ்க்கை பல சமயங்களில் தாமதமான வெற்றி கொண்டது போல தோன்றினாலும் இறுதியில் அவர்களின் நிலை மலை உச்சியில் நிற்கும் சிகரம் போல இருக்கும். சனி அவர்களை சோதித்தாலும் அந்த சோதனை முடிந்ததும் அவர்கள் பெரும் பலன், நீண்ட கால ராஜயோகம். அதுதான் மகரம் ராசிக்காரர்களின் தனிச்சிறப்பு. மேலும் மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமோகமாக இருக்கும். சுபகாரிய தடைகள் விலகும். யோக பலன்களை அதிகளவு பெறுவீர்கள். சுபகாரிய தடைகள் விலகி அடுத்தடுத்து நல்ல செய்தி வீடு தேடி வரும். திருமணம் நடைபெறாதோருக்கு திருமணம் தொடர்பான நல்ல செய்தி கிடைக்கும். குழந்தை பாக்கிய முயற்சியில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சியான சூழல் பிறக்கும். வாழ்க்கை துணைவியுடன் இருந்த பனிப்போர் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கும். காதல் அமைப்பில் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு காதல் உறவு திருமணத்தில் நிறைவேறும். உத்தியோகம் தொழிலில் ஏற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும்.
வீடு, உத்தியோகம், தொழில் உள்ளிட்டவற்றில் இடமாற்றம் நிகழும். சொந்த வீடு கனவு நனவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நிலம், வீடு, வாகனங்கள், ஆடை, ஆபரணம் உள்ளிட்ட அசையும் அசையா சொத்து பொருட்களின் சேர்க்கை இருக்கும். புதிய முதலீடுகளில் இறங்குவீர்கள். பலருக்கு முதலீடுகளில் லாபம் இரண்டு மடங்காக அதிகரிக்கும். உத்தியோகம், குடும்பம், வெளியிடம் ஆகியவற்றில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். சமூகத்தில் உங்களின் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் உயரும். தொலைதூரத்தில் இருந்த நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளிநாடு தொடர்பான முயற்சிகளில் நல்ல வெற்றி உண்டாகும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிக ஆதாயம் அடைவீர்கள். திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம் உங்கள் வீடு தேடி வரும். தொழிலில் நீண்ட காலமாக திட்டமிட்ட விஷயங்களை இந்த காலத்தில் நிறைவேற்றுவீர்கள். புதிய தொழில் தொடங்குவது, தொழிலில் அபிவிருத்தி செய்வது போன்ற மாற்றங்கள் நிகழும். இறங்கிய அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் குவியும். சளி, தொண்டை, பற்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் அதிக எச்சரிக்கை வேண்டும். சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் அலட்சியப்படுத்தாமல் மருத்துவ பரிசோதனை செய்வது நல்லது. எதிர்பாலினத்தவர் விஷயத்தில் அதிக கவனம் வேண்டும். குடும்பத்தில் மூன்றாம் மனிதர் தலையீடு இல்லாமலும் பிறர் குடும்பத்தில் உங்கள் தலையீடு இருக்கவே கூடாது. திங்கட்கிழமை தோறும் பெருமாள் கோவில் சென்று தரிசனம் செய்து வாழ்வில் ஏற்றத்தை கொடுக்கும். அதே போல மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஒரே நேரத்தில் வந்து தங்காது. அது மெதுவாக ஆனால் உறுதியான அடிப்படையில் வளர்ந்து வரும் அதிசயம் போல இருக்கும். சனி அவர்களுடைய அதிபதி என்பதால் ஆரம்பத்தில் வாழ்க்கை சற்று சோதனைகளுடன் தொடங்கலாம். ஆனால் அதில் ஒவ்வொரு சோதனைகளும் அவர்களுக்கு பெரும் பாடமாக, அனுபவமாக மாறும். அவர்களுடைய அதிர்ஷ்டம் எப்போது மலர்கிறது தெரியுமா? அவர்கள் மன உறுதி, பொறுமை, உழைப்பு ஒருங்கிணைக்கும் தருணத்தில் அந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் கதவுகளை விரித்து திறக்கும். மேலும் அந்த நேரம் வந்ததும் இவர்களுடைய வாழ்க்கை மாற்றம் பெரும் விதம் ஒரு சாதாரண மனிதன் திடீரென ராஜ சிம்மாசனத்தில் அமர்வது போல இருக்கும். இவர்களுக்கு சனி, குரு, சுக்கிரன் கிரகங்கள் ஒரே நேரத்தில் நன்றாக இருந்தால் அதிர்ஷ்டத்தின் சிகரம் அடைவார்கள். அந்த அதிர்ஷ்டம் அவர்களுக்கு செல்வம், பதவி, மதிப்பு, புகழ் எல்லாவற்றையும் ஒரு சேர கொடுக்கும். அதிர்ஷ்டம் இவர்களை முதலில் சோதிக்கும். ஆனால் அந்த சோதனை முடிந்ததும் அவர்களின் வாழ்வில் நிறைந்த ராஜயோகம் நிலைத்து இருக்கும். ஏனென்றால் மகரம் என்பது தன்னால் தன்னை உருவாக்கும் ராசி. இவர்கள் பிறந்தவுடன் ராஜயோகம் கிடைப்பவர்கள் அல்ல. ஆனால் அவர்கள் தங்களது உழைப்பால் ராஜயோகம் உருவாக்குகிறவர்கள். அதுதான் இவர்களின் மிகப்பெரிய பெருமை. சனி இவர்களுக்கு நிலையான வெற்றி, குரு அறிவு நன்மை, சுக்கிரன் அழகு செல்வம், சூரியன் அதிகாரம். இந்த நான்கு கிரகங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல இடத்தில் இருந்தால் அவர்களின் வாழ்க்கையில் சேனை ராஜயோகம் உருவாகும். அந்த யோகம் அவர்களை அரசர் போல வாழ வைக்கும். அது மட்டுமில்லாமல் மகர ராசிக்காரர்களின் ராஜயோகம் எப்போதும் வயதின் நடுப்பகுதிக்கு பிறகு வெளிப்படும். அது ஒரு மலர் போல மெதுவாக திறந்து பின்னர் முழு வாழ்வையும் மணக்கும்.
அவர்களுடைய வாழ்க்கையில் வரும் அந்த ராஜயோகம் உழைப்பால் சம்பாதிக்கப்பட்ட அரிய கிரீடம். அவர்கள் ஒரு நாள் தங்களது உழைப்பால் மற்றவர்களை வழிநடத்தும் நிலைக்கு வருவார்கள். மேலும் செல்வம் இவர்களிடம் பெருகும் போக்கு கொண்டது. திடீரென கிடைப்பதில்லை. ஆனால் ஒருமுறை வரத் தொடங்கினால் அடுக்கு அடுக்காக சேர்ந்து பெருகும். இவர்கள் நிலம், வீடு, சொத்து, வணிகம் போன்ற துறைகளில் பெரும் முன்னேற்றம் காண்பார்கள். மகரம் ராசிக்காரர்களின் கையில் இருக்கும் பணம் வெறும் செல்வம் அல்ல, அது அவர்களின் உழைப்பின் சின்னம். அதனால் அவர்கள் பணத்தை மதிப்புடன் கையாள்வார்கள். இவர்கள் ஒருபோதும் வீண் செலவு செய்ய மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு வேண்டிய விஷயங்களில் பெரிய அளவில் முதலீடு செய்வார்கள். சனி நன்மையாக இருந்தால் இவர்களுடைய வாழ்க்கையில் பெரிய நிலச்சொத்து யோகம் உருவாகும். அவர்கள் தங்கள் முயற்சியால் பல வீடுகள், வாகனங்கள், வணிகங்கள் உருவாக்குவார்கள். இது ஒரு சேகரிக்கும் செல்வ யோகம். வருடந்தோறும் செல்வம் சேரும் நிலைத்து இருக்கும். இந்த யோகத்தால் மகர ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், வியாபாரம், தொழில், படிப்பு, நிலம் என அனைத்து விஷயங்களிலும் ஏற்றம் காணப்படும். இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்த கஷ்டங்கள் தீரும். பெற்றோர் பெரியவர்களின் தேக ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கழுத்து, அடிவயிற்றில் சிறிய பிரச்சனைகள் மற்றும் பரம்பரையாக இருக்கும் விஷயங்களிலும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சுபவிரய பிராப்தம் உண்டாகும். வீடு, நிலம், முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும் யோகம் உண்டு. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். வாகனங்களில் அதிக நன்மை மாற்றம் உண்டாகும். யோக பலன்களை அதிகளவில் பெறும் காலகட்டம். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள், இழுபறியாக இருந்து வந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் டக்கென நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நல்ல முன்னேற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் மகர ராசிக்காரர்களுக்கு திருமண ஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்று சஞ்சரிப்பது மிகப்பெரிய யோகம். இதன் மூலம் எதிர்பாராத நேரங்களில் நல்ல திருமண செய்திகள் வந்து சேரும். திருமண வயதினருக்கு சிறந்த வரன் அல்லது தரன் கிடைக்கும். குருவின் பலன் தடைகளை நீக்கி பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக்கும். திருமணத்திற்கு பின் வாழ்க்கை சமாதானமாகவும் பொருளாதார ரீதியாகவும் மேம்படும். இந்த ராசிக்கு குரு பகவானின் ஆசி முழுமையாக கிடைக்கும். குரு பெயர்ச்சியின் பொது பலன்களில் திருமண யோகத்துடன் கூடுதல் சுகங்கள், புத்திர பாக்கியம் மற்றும் தொழில் முன்னேற்றமும் அடங்கும். இருந்தாலும் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடலாம். குருவின் அருள் பெற ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சக குருவே நமக என்று மந்திரம் ஜபம் செய்வது நல்லது. அதாவது மகர ராசிக்காரர்களின் எதிர்காலம் என்பது தாமதமான ஆனால் மாபெரும் வெற்றி. அவர்கள் எந்த இலக்கையும் அடைய தாமதமாகலாம். ஆனால் அடைந்த பிறகு அந்த நிலையை யாராலும் பறிக்க முடியாது. சனி பகவான் இவர்களின் அதிபதி என்பதால் இவர்கள் வாழ்க்கையை சோதனைகளால் வடிவமைத்து அதிலிருந்து வைரமாக உருவாக்குகிறார். ஆரம்பத்தில் போராட்டம் இருக்கும், ஆனால் முடிவில் கைத்தட்டல் மட்டும் இருக்கும். வரவிருக்கும் ஆண்டுகளில் மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மிகுந்த ஆசிர்வாதம் தருகிறார். அவர்களின் தொழிலில் முன்னேற்றம், வியாபார வளர்ச்சி, கல்வி வெற்றி ஆகியவை தொடர்ந்து நிகழும்.
வெளிநாட்டு தொடர்புகள், புதிய கூட்டாண்மைகள் மற்றும் பெரும் முதலீட்டுகள் இவர்களின் வாழ்க்கையில் இடம்பெயரும். அவர்கள் நடக்கிற இடம் வெற்றிக்கான பாதையாக மாறும். சனி தற்போது இவர்களின் சோதனை காலத்தை முடித்து பலனளிக்கும் நிலைக்கு செல்கிறது. இதுவரை உழைத்தவர்கள் இப்போது அதன் பயனை அனுபவிக்க தொடங்குவார்கள். திடீர் பதவி உயர்வு, எதிர்பாராத பணவரவு மற்றும் சமூக மதிப்பு அனைத்தும் ஒரே நேரத்தில் சேரும். இது மகர ராசிக்காரர்களின் உச்சநிலை தொடக்கம். ஏனென்றால் அவர்களின் எதிர்காலத்தில் ராஜயோகம் உருவாகும் சாத்தியம் அதிகம். ஒரே உழைப்பில் பல மடங்கு வெற்றி கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் பொறுப்புடன் செயல்படும் சிறந்த நிர்வாகிகள். அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் ஒழுங்கு, கட்டுப்பாடு, நம்பிக்கை ஆகியவற்றால் மேலே செல்வார்கள். அவர்களின் தொழில் வாழ்வு சீராக முன்னேறும். திடீர் மாற்றங்கள் குறைவாக இருக்கும். இவர்கள் அரசு துறை நிர்வாகம், கட்டுமானம், வணிகம், பொறியியல், நிதி, அரசியல், சட்டம் போன்ற துறைகளில் மிகச்சிறந்த வெற்றி பெறுவார்கள். அவர்களிடம் உள்ள நிதானம், கணக்கு பார்வை, சிந்தனை ஆழம் ஆகியவை அவர்களை மிகப்பெரிய தலைவர்களாக ஆக்கும். மகரம் ராசிக்காரர்கள் வேலைக்கு போகும்போது நான் பணம் சம்பாதிக்கிறேன் என்ற எண்ணத்துடன் செல்ல மாட்டார்கள். அவர்கள் நான் என் இலக்கை அடைகிறேன் என்ற உறுதியுடன் செயல்பில் ஈடுபடுவார்கள். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாக பேச மாட்டார்கள். ஆனால் அவர்களுடைய மனதில் இருக்கும் அன்பு ஆழமான கடல் போல இருக்கும். அவர்கள் ஒருவரை நேசித்தால் அது வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் பாசம். அவர்களுக்கான காதல் என்பது வெறும் உணர்ச்சி அல்ல, அது ஒரு வாழ்க்கை பொறுப்பு. அவர்கள் சொல்வது குறைவு, ஆனால் செய்வது பெரியது. அன்புக்காக அவர்கள் எந்த தியாகத்தையும் செய்யக்கூடியவர்கள். மகரம் ராசிக்காரர்கள் காதலில் சீரியஸாக இருப்பார்கள், விளையாட்டாக உணர்வதில்லை. அவர்களுடைய காதல் அமைதியாக, உறுதியுடனும் ஆழமான பாசத்துடனும் மலரும். சனி இவர்களின் அதிபதி என்பதால் காதலில் சில தாமதங்கள் அல்லது சோதனைகள் வரலாம். ஆனால் அதற்கு பிறகு வரும் உறவு மிகவும் நிலையானதும் நம்பிக்கை ஊட்டுவதுமான. அவர்கள் ஒருவரை தங்களுடைய வாழ்க்கைக்குள் அனுமதித்தவுடன் அந்த மனிதர் அவர்களின் உள்ளத்தின் அரண்மனையில் நிரந்தர இடம் பெறுவார். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் குடும்பத்தை ஒரு புனித கோயில் போல கருதுவார்கள். அவர்களுடைய வாழ்க்கையின் மையம் குடும்பம். அவர்கள் பெற்றோருக்கு மிகுந்த மரியாதை கொடுப்பார்கள். குழந்தைகளுக்கு நல்ல வழிகாட்டுகள், துணைக்கு உறுதியான ஆதரவு. அவர்கள் எந்த சிக்கலும் வந்தாலும் குடும்பம் சிதறக்கூடாது என்பதற்காக போராடுவார்கள். அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை அமைதியாகவும் கட்டுப்பாட்டுடன் இருக்கும். அவர்களுக்கு சொல்வதை விட செய்வது முக்கியம். அவர்கள் பாசத்தை செயலில் காட்டுவார்கள். மகரம் ராசிக்காரர்கள் வீட்டில் ஒழுங்கு, சுத்தம், அமைதி ஆகியவற்றை விரும்புவார்கள். அவர்களுடைய வீடு பொறுப்பும் சாந்தியும் நிறைந்த ஒரு சின்ன அரண்மனை போல இருக்கும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை நிதானமான பாசம், நம்பிக்கை, பொறுப்பு ஆகியவற்றால் நிரம்பியதாக இருக்கும். அவர்கள் துணையை ஒரு நண்பராகவும் ஒரு வாழ்க்கை சகாவாகவும் கருதுகிறார்கள். அவர்களுடைய திருமண யோகம் பெரும்பாலும் நிலையானதும் நீடித்ததுமான. சனி நன்மையாக இருந்தால் இவர்களின் வாழ்க்கையில் வரும் துணை அறிவு, குணம், பண்பு, மரியாதை கொண்டவராக இருப்பார்கள். சனி சோதிக்கும் போது சில தாமதங்கள் அல்லது மன அழுத்தங்கள் வந்தாலும் இறுதியில் திருமணம் உறுதியான அடிப்படையில் நிலைத்து நிற்கும். இவர்களுக்கு ஒரு நாள் உறவு என்ற அர்த்தமே திருமணம். அவர்கள் காதலில் போலவே திருமணத்திலும் நம்பிக்கை மற்றும் கடமை என்பதையே முதன்மையாக கருதுவார்கள். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் வெளியில் உலகளாவிய இருப்பவர்கள் போல தோன்றினாலும் உள்ளே ஆழ்ந்த ஆன்மீக ஆற்றல் கொண்டவர்கள். அவர்கள் எதையும் நம்பிக்கையுடன் செய்யும் போது அதில் தெய்வீக சக்தி சேர்ந்து செயல்படும். அவர்கள் சனியின் பாத்திரம் என்பதால் தியானம், யோகா, நம்பிக்கை, நெறி ஆகியவற்றை கடைபிடிப்பது அவர்களின் இயல்பு. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை ஒரு பயிற்சி நிலம் போல கருதி ஒவ்வொரு அனுபவத்திலும் ஞானம் கற்றுக்கொள்வார்கள். அவர்களின் ஆன்மீக ஆழம் அவர்களை உண்மையான அமைதி நோக்கி அழைக்கும். வயது கடந்து செல்லும் போது இவர்களிடம் ஒரு அமைதியான தெய்வீக ஒளி வெளிப்படும். ஏனென்றால் இவர்களின் எதிர்காலம் ஒரு அதிர்ஷ்டத்தின் மலை உச்சி. வயது முப்பத்தஞ்சுக்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் மாற்றம் தொடங்கும். நாற்பத்தஞ்சுக்கு பிறகு பெரும் நிலை, ஐம்பதுக்கு பிறகு அமைதி, செல்வம், மரியாதை, தெய்வீகம், ஆசீர்வாதம் எல்லாமே சேரும். அந்த வகையில் மகரம் ராசிக்காரர்கள் வெறும் வெற்றி பெற்றவர்கள் அல்ல. அவர்கள் பிறருக்கு வழிகாட்டும் ஒளி. அவர்கள் வாழ்க்கை ஒரு மரபு ஆக மாறும். அவர்கள் வாழ்ந்த விதம், போராடிய விதம், உயர்ந்த விதம் எல்லோரும் பிறருக்கு மூலதனமாக உந்துதல் ஆகும். இவர்களின் பெயர் ஒரு நாளில் வெற்றி என்ற வார்த்தைக்கு சமம் ஆகும். அவர்கள் சென்ற வழி வருங்கால மகர ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கையின் வரைபடம். இதுதான் மகரம் ராசிக்காரர்களின் தெய்வீக மரபு. உழைப்பு, நம்பிக்கை, நிதானம், வெற்றி. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பது மகரம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட யுகம். இந்த ஐந்து ஆண்டுகள் மகரம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் நினைவில் நிற்கும் தங்க யுகம். சனி, குரு, சூரியன் ஆகிய மூன்று முக்கிய கிரகங்கள் ஒரே நேரத்தில் அதிர்ஷ்ட திசையில் பயணிக்கப் போகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு புது ஆரம்பத்தின் ஆண்டு. சனி உச்சநிலைக்கு வருவதால் கடந்த சில வருடங்களாக இருந்த மன அழுத்தம், சோதனை, தாமதம் எல்லாம் அகலும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். வியாபார வளர்ச்சிக்கு தொடங்கும். வீடு வாங்கும் யோகம், கார் வாங்கும் யோகம் உருவாகும். சனி பிளஸ் குரு சக்தி சேரும். இது வாழ்க்கையில் வளர்ச்சியின் கையொப்பம். இது மகரம் ராசிக்காரர்களின் ராஜயோகம் செயல்படும் ஆண்டு. முந்தைய உழைப்புகளுக்கு பலன் கிடைக்கும். அதிகார உயர்வு, அரசு ஆதரவு, பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சனி லாபஸ்தானம் நோக்கி நகரும் என்பதால் பணவரவு அதிகரிக்கும். பலருக்கு இது நிலம், சொத்து முதலீட்டு அதிர்ஷ்டம் அளிக்கும் ஆண்டு. அது மட்டுமில்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பெரும் செல்வ யோகம். இது செல்வ வெடிப்பு வருடம். குரு இவர்களின் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் பணம், புகழ், பிள்ளைகள், முதலீடு ஆகிய அனைத்தும் மிகுந்த அதிர்ஷ்டத்தில் இயங்கும். சில மகர ராசிக்காரர்கள் அரசியல், நிர்வாகம் அல்லது ஊடகத்துறையில் மிகுந்த புகழ் பெறுவார்கள். சிலர் பெரிய நிறுவனங்களின் தலைவர்களாகவும் மாறுவார்கள். அவர்கள் பிறந்தது சாதனைக்காகத்தான். விதி அதை தாமதமாக கொடுத்தாலும் நிச்சயமாக தரும். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரை மகர ராசிக்காரர்களுக்கு பொற்காலம் எனலாம். இந்த காலகட்டத்தில் அவர்கள் செய்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி காணும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழிலில் உயர்வு, சமூகத்தில் மதிப்பு மூன்றும் சேர்ந்து வாழ்க்கையை முழுமைப்படுத்தும். இந்த காலம் அவர்களை போராடியவர் என்ற நிலைமையிலிருந்து வழிநடத்தும் தலைவர் என்ற நிலைக்கு உயர்த்தும். அது மட்டுமில்லாமல் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில சமயம் திடீர் திருப்பங்கள் வரும். ஆனால் அந்த திருப்பங்கள் எதிர்மறை அல்ல, அது அவர்களின் பாதையை மாற்றும் புதிதான வழி. சில நேரங்களில் இழப்பு போல தோன்றும் நிகழ்வுகள் கூட பின்னர் பெரிய வாய்ப்பாக மாறும். சனி இப்படித்தான் அவர்களின் விதியை எழுதுவார். சோதனையாய் தொடங்கி ஆசீர்வாதமாய் முடிப்பார். அது மட்டுமில்லாமல் அவர்களின் எதிர்காலத்தில் பெரிய மாற்றம் காணப்படும் துறைகள் நிதி, சொத்து முதலீடு, அரசு வேலை, வெளிநாட்டு வியாபாரம், கல்வி மற்றும் ஆராய்ச்சி. இந்த துறைகளில் முயற்சி எடுக்கும் மகர ராசிக்காரர்கள் அடுத்த சில ஆண்டுகளில் பெரும் புகழ் பெறுவார்கள். அவர்களின் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியான மாற்றங்கள் ஏற்படும். உறவுகளில் புதிய புரிதல், ஒற்றுமை மற்றும் அமைதி நிலவும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல துணை கிடைக்கும். ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு புதிய மகிழ்ச்சி வரும். குழந்தை பெறுதல், வீட்டை மாற்றுதல் அல்லது சொத்து வாங்குதல் போன்ற நன்மை நிகழ்வுகள் காத்திருக்கின்றன. அவர்களின் எதிர்காலம் வெளிநாட்டு திசையிலும் பிரகாசிக்கலாம். சிலருக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அல்லது குடியேற்றம் ஏற்படும். இந்த மாற்றம் அவர்களின் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றமாக மாறும். வெளிநாட்டு தளங்களில் மகர ராசிக்காரர்களின் உழைப்பும் ஒழுக்கமும் அவர்களை முன்னணியில் நிறுத்தும். மொத்தத்தில் பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களின் எதிர்காலம் என்பது ஒரு மலை ஏறும் பயணம். தொடக்கத்தில் கடினம், ஆனால் உச்சியில் சென்றவுடன் முழு உலகமும் அவர்களையே நோக்கும். அவர்கள் வெற்றியை சம்பாதிப்பவர்கள் அல்ல, அதை உருவாக்குபவர்கள். அவர்களின் வாழ்க்கை வரலாறு பிறருக்கே ஒரு பாடமாக மாறும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் மகர ராசிக்காரர்களின் எதிர்காலம் என்பது வெறும் நல்லது என்ற வார்த்தையால் விவரிக்க முடியாது. அது அதிர்ஷ்டமும் ஆழ்ந்த உழைப்பும் இணைந்த ஒரு பொக்கிஷம் போல இருக்கிறது. சனி பகவான் இவர்களின் அதிபதி என்பதால் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் சில சவால்கள் இருந்தாலும் பின்னர் அது வெற்றியின் தங்க கருத்தாகவே மாறும். அடுத்த பத்தாண்டுகள் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டம். நீண்ட நாட்களாக நீங்கள் செய்த உழைப்புக்கு பலன் கிடைக்கும் காலம் இதுதான். தொழில், அரசியல், கலை, கல்வி, வணிகம் எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் முன்னணியில் நிற்கும் சாதனையாளர்களாக மாறப்போகிறீர்கள். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரை சனி, குரு, சூரியன் ஆகிய கிரகங்கள் உங்கள் ராசிக்கு பின்பு வரும் சக்தி வாய்ந்த யோகங்களை உருவாக்குகின்றன. இதனால் பல வருட கனவுகள் நனவாகும். சிலருக்கு புதிய வீடு, புதிய வாகனம் அல்லது உயர்ந்த பதவி கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளும் கிடைக்கும். எதிர்காலம் உங்களை கட்டாயம் தலை சிறந்த நிலைக்கு கொண்டு சேர்க்கும். ஒரு நாள் நீங்கள் உங்களின் உழைப்பையும் பொறுமையும் திரும்பி பார்க்கும் போது இந்த நிலையை அடைந்தது வீணாக இல்லை என்று பெருமையாக நினைப்பீர்கள். அதேபோல் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை எந்த துறையிலும் மிகப்பெரிய முன்னேற்றம், புரிந்துணர்வு, மதிப்பு, அன்பு ஆகியவை அதிகரிக்கும். கடந்த கால சிரமங்கள் அனைத்தும் தீர்ந்து ஒரு புதிய அமைதி மற்றும் நிம்மதி காலம் தொடங்குகிறது. அதாவது மகரம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் என்பது அவர்களுடைய தனித்துவமான குணங்களுடன் இணைந்தது. அவர்கள் எங்கு சென்றாலும் ஒரு வெற்றி கீதம் தொடங்கும். சில நேரங்களில் சிரமமான சூழ்நிலை கூட அவர்களை மறுப்பது இல்லை.
அதிர்ஷ்டம் தனியே அவர்களை வழிநடத்தும். இது மகர ராசியின் சிறப்பான ஆற்றல். சனி மகரத்தில் அதிபதி என்ற காரணத்தினால் அவர்களின் அதிர்ஷ்டம் நிலைத்துவிடும். சனி ஒரு சோதனைக்காரராக நடந்து அவர்களுக்கு சரியான நேரத்தில் வெற்றி தருவார். வாழ்க்கையில் திடீர் சவால்கள் வரும், ஆனால் அவை அவர்களை வலிமையாக்கும். அவர்களின் அதிர்ஷ்டம் நிலைத்துவிட்டால் எதையும் எளிதாக சாதிக்க முடியும். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மிக பெரும் ஆசீர்வாதம் தருவார். கல்வி, தொழில், வெளிநாட்டு வாய்ப்புகள் மற்றும் உயர்ந்த பதவி ஆகிய அனைத்திலும் குரு அவர்களை வழிநடத்துவார். இவர்களின் வாழ்க்கை ஒரே நேரத்தில் பல துறைகளில் வெற்றி காணும் பொக்கிஷமாக மாறும். அதிர்ஷ்டத்தை மேலும் வலுப்படுத்த மகர ராசிக்காரர்கள் தினசரி தியானம், யோகா மற்றும் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். குறிப்பாக சனி பகவான் வழிபாடு, சிவன் வழிபாடு மற்றும் முருகன் வழிபாடு அவர்களுக்கு நன்மைகளை தரும். இதனால் அவர்கள் வாழ்க்கையில் தடைகள் இல்லாமல் முன்னேறுவார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி மகர ராசிக்காரர்களுக்கு வியாபார, அரசியல் மற்றும் தொழில் யோகங்கள் உருவாகும். செல்வம், புகழ், சமூக மதிப்பு, உயர்ந்த பதவி அனைத்தும் ஒரே நேரத்தில் வரும். அவர்களின் வெற்றி மற்றவர்களுக்கு ஒரு உத்வேக பாடமாக மாறும். அதிர்ஷ்டத்தை பல மடங்காக உயர்த்த மகர ராசிக்காரர்கள் சிவப்பு நிற ஆடைகள் அணிவது, தாமிரம் அல்லது செம்பு கைகடிகாரம் அணிவது, செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் வைப்பது போன்ற பரிகாரங்கள் செய்யலாம். இது அவர்களுடைய நல்வாழ்வை உறுதி செய்யும். மொத்தத்தில் பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் என்பது வெறும் நிகழ்வுகள் அல்ல. அது அவர்களின் மன வலிமை, சோதனைகளை சமாளிக்கும் திறன் மற்றும் சுய ஒழுக்கம் ஆகியவற்றின் எதிரொலியாய் இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகரம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை மாற்றும் ராஜயோக ஆண்டு. சனி தன் உச்ச நிலைக்கு சென்று அவர்களுடைய அதிர்ஷ்டத்தின் கதவை விரித்து திறக்கும். நீண்ட கால சோதனைகள் முடிவுக்கு வந்து புதிய வெற்றிகள் தொடங்கும். மேலும் தொழிலில் உயர்வு, பதவி மாற்றம், அரசாங்க அனுகூலம், சொத்து வளர்ச்சி, வீட்டுக்கனவு நிறைவு ஆகியவை நிகழும். குருவின் பக்கபலத்தால் நிதிநிலை வலுவடையும். மறைந்திருந்த திறமைகள் வெளிப்படும். சிலருக்கு திடீர் புகழ், சிலருக்கு வியாபார பெருக்கம், சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளும் கிடைக்கும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.